சாய் கேட்டால நான் கொடுக்குற சாய் ஜீவா பன்னெண்டு மணி நேரம் தானே கேட்டான். இவன் பதினஞ்சு மணி நேரம் விளையாடுவான். சாய் கூட இருபது மணி நேரம் விளையாடுவான். இல்ல அவன் போயிடுவான் நினைக்கிறேன். அவன் இப்போ மெயின் பிடிஎஸ் போயிடுவான். He will go to main B T S. ஏன்னா வந்து நான் பிடிஎஸ் எடுத்துருவேன், எடுத்துட்டு மெயின் பிடிஎஸ் போயிடுவான். சொல்ல முடியாது ப்ரோ. சனிக்கிழமை கடைசி மேட்ச் யாருக்கு போவோம்? எனக்கு எனக்கு இப்பயே சொல்லிடுறேன், ஏன்னா அப்புறமேட்டு சொன்னா அது கணிப்பு இல்லாம போயிடும். எனக்கு இன்னும் இந்த வாரத்தோட கடைசி மேட்ச் எஸ்பிடிஎஸ் ஜெயிச்சிருவாங்கன்னு எனக்கு தோணுது.
என்ன அடுத்த எலெக்ஷன் நினைக்கிறேன் நான், அதுக்காக என்ன நான் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறேன்.
பிடிஎஸ் பிடிஎஸ் தானே அடிக்குது.
கணிப்புல நாங்க டெலிபோர்ட் கார்டு இருக்காரு குமார் ப்ரோ.
எனக்கு ரவுடிசியம் தெரியும் தம்பி. அவனையும் போட்டு அவன் வீட்டுல போய் மாலையும் போட்டு போஸ்ட் ஒட்டி அரசியலும் பண்ண தெரியும்.
குமார் யாருக்கு சப்போர்ட் பண்ற குமார்? யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்லு.
இந்த வாட்டி தான் என்ன சொல்லி ப்ரோ டீம் சொல்லிருக்கேன்.
அப்படியா?
ஆமா ஆமா.
பிடிஎஸ் சொல்லியா?
A few moments later.
Well played well played well played.
நான் ட்விஸ்ட் ட்விஸ்ட் எப்படிங்கண்ணா?
வேற மாதிரி வேற மாதிரி. வெல் வெல் பிளேட் வெல் பிளேட்ரா ஜீவா. உனக்கு Gaming PC வாங்கி கொடுத்துறேன்.
Thank you.
உன் குவாலிட்டி இதா இருக்கு.
Thank you so much.
கண்டிப்பா நீ வந்து லைவ் வேற பத்து மணி நேரம் பாஞ்சு மணி நேரம் போடுற. சோ அதனால உனக்கு கேமிங் பிசி வாங்கி கொடுத்துறேன். என்ஜாய்.
Thank you so much.
நான் சென்னையில இருந்து வாங்கி அனுப்பிச்சு விடுறியா? நீ சேலம்ல வாங்கிக்கிறியா?
நீங்க நீங்க எதை பார்த்து வாங்கி கொடுத்தாலும் ஓகே தானே எனக்கு.
சரி ஓகே, நான் இங்க இருந்தே வாங்கி அனுப்பிச்சு விடுறேன். கால்ல இருந்தே நான் இவனை பாராட்டிட்டே இருக்கேன் சீரியஸா. கால் நல்லா கவனிச்சீங்கன்னா நான் கால்ல இருந்தே இவனை பாராட்டிட்டு இருக்கேன் ஜீவாவை. அது அப்படியே பாராட்டி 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 இவனுக்கு இப்ப ஜெயிக்கிறத பாரா ஜெயிக்கிறத பார்க்கும்போது எனக்கு பயங்கரமா இருக்கு. அப்படியே எனக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி செம்மையா கனெக்ட் ஆகுது. லைக் பரவாயில்ல, அடுத்த டீம் தேர்ட் டீம்ன்றது சூப்பரா உருவாயிருக்கு அப்படின்னு என்னால கனெக்ட் பண்ணிக்க முடிச்சு. கமெண்டேட்டர்ஸ் மூணு பேர் சொல்லுங்க பாப்போம், யார் யாரு என்ன சொல்றீங்க? நீ பிடிஎஸ் குமார், நீ யாரு?
பிடிஎஸ்
நான் வந்து எஸ்ஓபிடி சொல்லிருக்கேன், அவன் வந்து பிடி பிடிஎஸ் சொல்லிருக்கான். உன் மூட்டு தான் டிசைட் பண்ண போகுது, கணிப்பின் கடவுளா இல்ல இந்த கோமாளி கடவுளா யாருன்னு பாத்தீங்க?
எம்எஸ்ஓபி bro team, MSOP bro team.
Okay, கடைசி மேட்ச். ஓகேடா.
அப்ப கூட ஃபயர் பிடிஎஸ் சொல்ல மாட்டீங்களா குமார் ப்ரோ?
கடைசி வரைக்கும் ஃபயர் பிடிஎஸ் சொல்ல
அவன் தான் வெளிய வச்சாங்களே.
ஃபயர் பிடிஎஸ் சொல்ல மாட்டீங்க.
சப்போர்ட் பண்ணணும்.
ஆனா இதுல பாத்துக்கோங்க, நீங்களே பாத்துக்கோங்க. கேட்டுட்டு இருக்கீங்க இத்தனை நாள் வன்மத்தை கக்கிட்டு இருக்கேன்னு நீங்க.
ஐவரி ஐவரி கேக்குதா?
அவ்வளவுதான். நான் எம்எஸ்ஓபி ப்ரோ டீம் சப்போர்ட் பண்றேன்.
ஐவரி
மட்டன்
ப்ரோ, என் ஸ்லாட்ல வேற யாரோ இருக்காங்க ப்ரோ டீம்.
ஏப்பா என்கிட்ட பேசுனீங்களே, இந்த மாதிரி வசனம்லாம் அங்க பேசாதீங்க, பொட்டுன்னு போட்டுருவான். பத்திரம். ஆ?
எங்க போலாமா? இது ஜோன் போட்டுருச்சா? ஏய் ஜோன் இங்க தான்டா போட்டிருக்கு.
ஃபியூல் போடணும்.
இந்த வீட்டை பிடிக்கிறேன். அடிப்பானுங்களா?
அந்த வீடு கஷ்டம் ப்ரோ. ரிட்ஜ் வருவானுங்க.
எது எது ஒரு நிமிஷம் இரு. ஒத்த வீடு ஜோனா? ஒத்த வீடு பிடிச்சிட்டானுங்களா? இது ஏய் ஒத்த வீடு ஜோன் பிடிக்கல. ஆனா நம்ம இப்போ எட்ஜில போய் பிடிக்க. ஏய் ரைட் சைடு பக்கி வேற பார்த்து. ஏய் இல்லடா ஜோன் கொஞ்சம் உள்ள தானே பிடிச்சாகணும். இது ஜோன் போடாது.
அடுத்த ஜோனு போட்டு பாரு.
ஏய் ஏய் லெஃப்ட் சைடு வீடு பிடிச்சலாம். வாங்க வாங்க லெஃப்ட் சைடு வீடு. இதை பிடிச்சலாமா?
ஆ பிடிச்சலாம்.
ஜோன் கன்ஃபார்மா இல்ல சொல்லிட்டேன்.
உழுவாதா? உழுவு
நிக்குது ப்ரோ.
விழுவாது.
காயினா பதினாறு காயின் இருக்குது.
இந்த குழி பாரு, இந்த குழி பிடிச்சிட்டோம்.
டாம் டாம் நீ என் கூட வா. ஏய் என் கூட வா டாம். இந்த இந்த காரை பிடிச்சா அவனுங்களை தொந்தரவு குடத்தில் கொடுப்போம். புரியுதா? ம் அதான் அங்க போனா வியூ இருக்கும்.
ஒரு கார்பெட் போட்டு வாங்க. ஒருத்தர் ஒரு கார்பெட் போட்டு.
ஏய் ஒருத்தர் கீழ போட்டு வரா.
நான் போட்டேன் நான் போட்டேன்.
வேல தண்டில போடுறா டேய் நானே. ப்ரோ ப்ரோ ஸ்ட்ரைட்டா பண்ண அடிச்சிருவான் ப்ரோ.
எப்படா அடிப்பான்? நான் என் டிரைவிங் எனக்கு தெரியாதா?
ஏய்
வா வா நீ
வாடா வாடா.
ஏய் இருக்கானா இல்லையாடா?
நான் போறேன் போறேன். காரங்க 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 காரங்க.
மாடா
ஸ்ட்ரைட்டா போவாதீங்க, ஸ்ட்ரைட்டா போவாதீங்க. வியூல இருக்கா இருக்கா.
ஏய் அடி வாங்குறான்டா என்கிட்ட. காரை வெடிச்சிரு காரை வெடிச்சிரு. ஏய் ரெண்டு நாள் பாரு. போலாம் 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 போலாம். தம் அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. அந்த குழி மூட்டு புடி. ஏய் வரான் பாரு உங்கள்ட்ட. இல்ல இல்ல உங்கள்ட்ட இறங்கல.
முன்னாடி இறங்கிட்டான், முன்னாடி இறங்கிட்டான்.
ஜோன் மட்டும் நம்மளுக்கு போடுச்சுன்னா செம்மையா இருக்கும்டா. பிஜமாய் எங்களுக்கான ஒரு வாய்ப்பா குடுறா. எங்களுக்கு ஒரு வாய்ப்பு மட்டும் எங்களுக்கு குடுறா. போட்டுச்சு ஒரு மயிறு மாரி, போட்டுச்சு ஒரு மயிறு மாரி.
பி பி ப்ரோ இந்த மலை பிடிச்சிருவோமா? இந்த மலை
இருறா இருறா எப்படி பிடிக்க முடியும்? இப்பெல்லாம் எதுவும் பண்ண முடியாது.
அலைவே பார்த்தாரா இஷானி? அலைவே பார்க்க மாட்டேன்.
ஏய் பக்கி வருதுங்க நேரா. அதான் முடிஞ்சுச்சு.
வெரி ஜியோ ப்ரோ என்ன நடந்துச்சு? நான் ஜீவா ப்ரோ போறேன்டா.
ப்ரோ அவன் ஓட்ட மாட்டான் ப்ரோ.
ஏறுடா ஏறுடா. ஏய் தப்புனாதீங்கடா, ஏறுங்கடா போலாம்.
நீ கெட்டின் சீட்ல உட்காந்துட்டு வா. நான்
மேலே ஏத்திரு மேலே ஏத்திரு பாத்துக்கலாம்.
மேலே ஏத்திரு ஏத்திரு.
இன்னொரு கார் கீழ வருது ஜீவா ப்ரோ.
குமார், நீ சொன்ன மாதிரி எம்எஸ்ஓபி டீம் பார் குமார், நாலு பேர் உயிரோட இருக்காங்க. நீ சொன்ன மாதிரி கணிப்பு இனித்தால் இனிப்பாயிருமா?
இருக்கா?
ஃபயர் பீட்டர்ஸ் வேற நாலு பேரு. டொட்டோ வெளி வெளி தூக்கி போட்டுருச்சு. ஆனா டொட்டோ மேலதான் இருக்கான், ஒன்றும் பிரச்சனை இல்ல. அது வரைக்கும் பறந்துட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
தேவையில்லாம கீழே ஏறிட்டான்.
பரவாயில்ல, ஜோன் பிடிச்சிட்டாங்க.
ஜோன் பிடிச்சிட்டாங்க.
ஜோன் பிடிச்சிட்டாங்க, ஜோன் பிடிச்சிட்டாங்க. ஐயோ என்ன குமார், ஜீவா ஒரு மிகப்பெரிய ஒரு பிளேயரா வந்துரும் போலயே. கொடூரத்தின் உச்சத்து ஜீவாவோட எழுச்சி கொடூரமா இருக்கு.
என்ன கல்ல பிடிக்க போறாங்கடா? கல்லு ஜோனா? கல்லு ஜோன் தான். ஸ்மோக் ஸ்மோக் நேடு. ஏ பெருமையா அவனுக்கு அடிச்சிட்டுடா தூக்கி விட்டுருவான்.
ப்ரோ ப்ரோ ப்ரோ
டொட்டோ டொட்டோ தப்பு பண்ணக்கூடாது டொட்டோ.
இது போடுங்க, போட்டு போட்டு.
வந்துட்டியா வந்துட்டியான்னு பாரு.
ஏழே பேர் தான், ஏழே பேர், ரெண்டே ரெண்டு டீம் தான். ஃபோர் we three அவ்வளவுதான்.
டொட்டோ நாக்கு, டொட்டோ நாக்கு, டொட்டோ நாக்கு. Three v three, three v three, three v three. Totto காப்பாத்தி ஆகணும், டொட்டோ காப்பாத்தி ஆகணும். டொட்டோ காப்பாத்துனா அவங்க ஜெயிச்சிருவாங்க. ஹரி டீமா ஃபயர் பீட்டர்ஸா? ஃபயர் பீட்டர்ஸா ஹரி டீமா? வா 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 வா. என்னடா டேய், என்னடா நடக்குது? வா டேய், இங்க பாரு, ரெண்டு நாக்கு ஒரே ஒருத்தன் ஹரி பண்ணி தான் இருக்கான். நானி பண்ணி முடிக்கிறாங்க, நானி பண்ணி முடிக்கிறாங்க. த எழுச்சி of fire B T S guys. ஒரே நாள்ல ரெண்டு மேட்ச். டாம் அஞ்சு கில்லு, டொட்டோ அஞ்சு கில்லு, ஜீவா நாலு கில்லு, இஷான் ரெண்டு கில்லு. பிடிஎஸ் ஓட அடுத்த கட்டம் ஒரு இளம் ரத்தங்கள் வந்து உண்மையாலே வெறி ப்ரோ, வெறியா ரெடி ஆயிட்டு இருக்கு. Well played, well played, well played, well played, well played guys. Tom ஆகட்டும், ஜியா ஆகட்டும், இஷான் ஆகட்டும், ஒரு வாரில் ரெண்டு மேட்ச் தொடர்ந்து ஒரே நாள்ல ஜெயிக்கிறது தான் எவ்வளவு விஷயம். ஃபர்ஸ்ட் மேட்ச் கடைசி மேட்ச் ரெண்டுமே அவங்க தான் கைஸ்.
ஓடாத இஷான்.
முடிஞ்சா வெறிடா போடு வெற்றிடா டேய். யாரு நினைச்சா ஜீவாடா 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 கோப்பம் பிகே ஜீவாடா போடு. நாங்க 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 வந்தாலே வெடிகுண்டு நடக்கல நடக்கல சிதறுண்டு கதையெல்லாம் வேணாம் டே, ஜாமீன்ல நாங்களே வைப்போம் டே. நாங்க இறங்கி வந்த ஒட்டுக்குள்ள ஜாகா ஜாகா, நாங்க பிடிக்கலன்னா ஓரங்கட்டி பிலா பிலா. கப்பா உள்ள வருண்டா மச்சான் காத்திருங்க, கப்பா உள்ள அனுப்ப கைய மேல போடுங்க, நோட்டு மேல பறந்தா போய் போர். வெற்றி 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 சாமி மிராமல் இறாங்களில் வெற்றியை பதிச்சு விட்டான் sir Jeeva Y T for the team for the B T S. போடு. You will get gaming P C. ஏ அண்ணா, ஏ கேமிங் பிசி அண்ணா, thank you so much Anna, thank you. ஐஜிஎல்கா
வெல் பிளேட்ரா ஜீவா.
Thank you தேங்க்யூங்கண்ணா, தேங்க்யூண்ணா,
உனக்கு உனக்கு நான் கேமிங் பிசி வாங்கி கொடுத்துறேன். அந்த குவாலிட்டி இதாக இருக்கு.
thank you so மச்ண்ணா.
கண்டிப்பா நீ வந்து லைவ் வேற பத்து மணி நேரம் பாஞ்சு மணி நேரம் போடுற.
ம்
ஸோ அதனால உனக்கு கேமிங் பிசி வாங்கி கொடுத்துட்றேன். என்ஜாய்.
thank you so மச்ண்ணா, தேங்க்யூண்ணா, லவ் யூண்ணா.
நான் சென்னையிலேருந்து வாங்கி அனுப்பிச்சு விட்றியா, நீ சேலம்ல வாங்கிக்கிறியா?
நீங்க நீங்க எதை பார்த்து வாங்கி கொடுத்தாலும் ஓகே தானே எனக்கு.
சரி ஓகே, நான் இங்கேருந்தே வாங்கி அனுப்பிச்சு விட்றேன்.
ஓகேண்ணா, லவ் யூண்ணா, லவ் யூண்ணா.
நான் இங்கே வாங்கி சூப்பர் வெல் பிளேட்ரா. டேய், அதாவது ஜெயிச்சு நீ கேட்காம நாங்களே பண்றது தான் அது. நீ ஒரு வாட்டி கூட கேமிங் பீஸ்லாம் வேணும்னு கேட்கவே இல்லை.
ஓகேண்ணா.
அது எங்க எனக்கா தோணுது. அது வந்து டிசர்வ் you deserve it.
ஆமாங்கண்ணா, நான் எதுவும் எதிர்பார்க்க மாட்டேன். ம்
நீங்க வந்து செம்மையா வளர்ற, உண்மையாலுமே கரெக்டா டிசிப்ளினா இருக்க. அது அது வந்து அந்த குவாலிட்டிக்கும் நீ வந்து விளாட்றதுக்கும் லைவ் ஸ்ட்ரீம் போகிறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஸோ அதனால வந்து நான் பார்த்துக்கிறேன்.
ம்
I will take care.
Okay ஓகேண்ணா, ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
வெல்றாவே வெல் பிளேட்ரா, வெல் பிளேட்ரா.
எங்க டீமுக்கும் அதை சேருங்கண்ணா. என் டீம் ஒவ்வொன்று சொல்ற காலத்தோட தவறாம அப்படி பிச்சா அப்படி அந்த பாயிண்ட்னா பாயிண்ட் தான் அப்படின்னானுங்கண்ணா.
It it is your start Rajeeva, it is your start. Well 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 well
Thank you thank you.
Man bro, ரெண்டு டீம்ல ஸ்வாப் எல்லாம் பண்ணாதீங்க.
well well. இல்ல அவன் போயிடுவான்னு நினைக்கிறேன். அவன் இப்போ மெயின் பிடிஎஸ் போயிடுவான். He will go to main B T S. Sai கிட்ட அந்த அந்த போராடுற தன்மை இருந்துச்சு, டாப் ஒன் போற இது இருந்துச்சு. அப்போ நான் அந்த அவன் போறப்ப நான் சாய்க்கு அந்த பிசி வாங்கி கொடுக்கும்போது வந்து எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. லைக் ஐபேட் சாரி ஐபேட் வாங்கி கொடுக்கும்போது எனக்கு என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுச்சு, எஸ் it is good அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி வந்து இவன் இவனுக்குமே it is good தான். என்னால் ஜீவா கிட்டயும் அந்த சாய் கிட்ட ஃபீல் பண்ண அந்த இது இருக்கு எனக்கு. I can feel it from Jeeva also because he is very good discipline, போராடுற தன்மை, அவனுக்கு அவன் லைஃப்ல நடந்த மிகப்பெரிய கஷ்டம், அந்த ஏழ்மை, அப்புறம் வந்து அவன் நிறையா வந்து ப்ராப்ளமு. அவன் பிடிஎஸ்குள்ள வந்தால் மட்டும் தான் அந்த ஸ்டோரி சொல்லுவான், அது வரைக்கும் ஸ்டோரி சொல்லவே மாட்டான் அப்படின்னா. ஸோ அதனால நான் வந்து I ஏதாவது பண்ணி I I get the P C as soon as possible. இந்த ஏன் மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணணும்? I get it. எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணிடலாம். ஏமனே நான் வந்து இப்போ இது இது பண்ணி ஜிபே பண்ணி விடுறேன்.
ம்
நீ வந்து பிசி ஒன்று வாங்கி இவனுக்கு அமுச்சு விட்ரு, நம்ம அவன் சொல்கிற அட்ரஸ்க்கு.
ம் ம் சரிண்ணா.
ஓகேவா? நான் போயிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரீம் பண்ணுறதுக்கு நல்லா டூ கே குவாலிட்டி வரா மாதிரி, சரியா?
ம் ஓகே. ம் சரி.
நான் எனக்கு இன்ஸ்டாகிராம் மெசேஜ் பண்ணு, சரியா?
ம் ம் சரிண்ணா.
ம் இன்னைக்குள்ள வேலையை பார்ப்போம் கைஸ். ஏன்னா அது தோன்ற போதே பண்ணிட்டா it will be good. Jeeva B T S எடுங்க, ஜீவா பிடிஎஸ் எடுக்கலாம் எடுக்கலாம் ஜி. நீங்கள் தான் எடுக்கணும். அவன் ஏன்னா வந்து எவ்வளோ பண்ணுறான், நீங்கள் தான் பண்ண மாட்டேங்கிறீங்க. அவன் சொல்லிட்டே இருக்கிறான். ஜீவா நீயே சொல்லு ஜீவா, ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இப்போ கூட பார்க்குறாங்க, நீ சொன்னீங்கன்னா அவங்க கேட்டுருவாங்க. அவங்க மனம் கவர்ற மாதிரி பேசு ஜீவா, மனம் கவர எப்படியா பேசி எப்படியா வாங்கிடு சப்ஸ்கிரைபர் கவுண்ட்.
ஜீவா ம் ஏதா சொல்லு, ஏதா சொல்லி, எப்படியாவது சொல்லி அவன்கிட்ட க- இது பிடிச்சிரு.
பேச ஆரம்பிக்கிறது. மக்களே, உங்களுக்கே ஆனா தெரியும், என்ன பார்த்துட்டு தான் இருக்கீங்க. மேக்ஸிமம் பார்க்கலன்னா சொல்லாதீங்க.
ம்
கண்டிப்பா என்ன நீங்க பார்த்துட்டே இருக்கீங்க. அஹ் அண்ணனே டிசர்வ் டிசர்வர்னு சொல்லிட்டாரு. ஆனா உங்க மனசுல இடம் பிடிச்சாதான் நான் பிடிஎஸ் டிசர்வட் டிசர்வட்னு சொல்லிட்டாரு.
டிசர்வர் இல்லப்பா, டிசர்வ்டுன்னு சொன்னேன்.
ஆனா உங்க மனசுல, நீ மக்கள் மனசுலயும் டிசர்வடு
Deserve deserved deserve deserved.
Sai bro, Sai bro வந்துட்டாரு மதன் ப்ரோ.
ஆ
டிசர்வ்ட். ஆனா மக்கள் மனசுலயும் இடம் பிடிக்கின்றா ஜீவா, அப்படி அதுலயும் ஒரு மெயின் மெயினான ஒரு பாயிண்ட் இருக்கு அப்படின்னு சொன்னால உங்க உங்க மனசுல இடம் பிடிக்கணும் அப்படின்னு அண்ணன் சொன்னாரு. ஆனா உங்க மனசுல இடம் இடம் பிடிக்கிறதுக்கு நான் அவ்வளோ
அடம் பிடிக்கிறேன் கைஸ் நான். ம் அவனோட மனசுல இடம் பிடிக்கிறதுக்கு அடம் பிடிக்கிறேன்னு சொல்றா.
இடம் பிடிக்கிறதுக்கு
இடம் அடம் கரெக்டா இருக்கும்.
ஆஹ் ஆஹ் அடம் பிடி அடியம் உங்களுக்கு
ஆ
ரைமிங் வந்து.
உங்க மனசுல இடம் பிடிக்கிறதுக்கு நான் அடம் பிடிக்கிறேன், ஓகேங்களா?
ஆ நான் அடம் பிடிக்கிறேன் ஆ அப்படின்னு போட்டு.
எப்படியோ ஒண்ணு பிடிக்கணும், எப்படியோ உங்க மனசுல இடம் பிடிக்கும், நான் பிடிவாதமா பிடிக்கிறேன், ஓகேங்களா?
ம் ஆ அவ்வளோதான்.
நான் நீங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணி டென் கே அடிக்க வச்சு பாட்ஸ் போல இன்னைக்கே உங்களால முடியும்.
ஆ
எனக்கு இன்னும் என்ன தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் பாருங்க, இருக்கு இருக்குன்னு அடிச்சலாம். ரெண்டாயிரம் பேர் பார்த்தா கூட அதுல தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணா கூட இன்னைக்கே நான் பிடிஎஸ் குள்ள போயிடலாம். ஏன்னா உங்க மனசுல நான் உங்க மனசுல
அது இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸோட போன்லாம் எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணா நீ இருபதாயிரமே போயிடலாம் இன்னைக்கு.
ம் இரு ஆஹ் அதான் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணலாம்.
ஆ
ஒவ்வொருத்தரும் ஷேர் பண்ணா கூட ரெண்டாயிரம் பேர் நாலாயிரமா போவான்.
ஆ சும்மா சும்மா சொல்றீங்க, ஆனா பண்ண மட்டும் மாட்டேங்கிறீங்க. ஆ
நாலாயிரம் பேர் நீங்க ஒருத்தர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஷேர் பண்ணா கூட நாலாயிரம் பேர். ஒவ்வொரு நீங்க எப்படி இருந்தாலும் மூணு நாலு ஐடி வச்சிருப்பீங்க, மெயில் ஐடி, எனக்கே தெரியும், ஓகேங்களா?
வாட்ஸ்அப் குரூப்லாம் போட்டா நினைச்சு பாரு எவ்வளோன்னு. ஆ ஆ என்ன ஆ
உங்களால முடியும். என்ன டென் கே அடிக்கிறது அவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்க என்ன, அவ்வளவு உங்களுக்காக சொல்றேன், உங்க மனசுல இடம் பிடிக்கிறதோ அவ்வளோ நான் எஃபர்ட் போடுறேன். பட் ஆனா எனக்கு சப்ஸ்கிரைபுங்கிறது அவ்வளவு கஷ்டப்பட்டு எனக்கு கொடுக்குறீங்க. உங்க மனசுல நான் எப்படி இடம் போய் நீங்களே சொல்லுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நான் பாத்துக்கிறேன், பண்றேன்.
பாத்துங்க, நீங்க என்ன சொன்னாலும் நான் பாத்துக்குவேன்.
சொல்லுங்க, இதுக்கப்புறம் எப்படி நான் என்ன பண்ணணும், என்ன பண்ணணும் சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு நீங்க சொல்லுங்க.
ஸ்கப்பர் பண்ணிருங்க ப்ளீஸ்.
உங்க மனசுல சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு ப்ளீஸ் மக்களே, you can do it. உங்களால முடியும். உங்க மனசை மாத்தி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண முடியும். You can do it.